காரணம் அந்த சூசைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் தெரிஞ்சு போய் நிறைய
இங்கே கொடைக்கானல் சுற்றி பார்க்க நல்ல காலநிலை எப்போன்னு கேட்டிங்கன்னா.
லேவண்டர் பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்காக வந்துட்டு பண்ணுற
டொயோட்டா இனோவா கார் வச்சுக்க மிச்சம் லக்ஸரியாக இருக்குது.
வட்டக்கானல் வாட்டர் ஃபால்ஸு, அப்புறம் ஒரு குண்டர் வாட்டர் ஃபால்ஸு.
வணக்கம் மிஸ்டர் பாலமுருகன்.
ஹாய் சார், வணக்கம்.
கொடைக்கானலில் உங்களோட ட்ராவல்ஸை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு ஃபேமஸான ட்ராவல்ஸ்.
Yes sir.
உங்களோட ட்ராவல்ஸை பற்றி எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே, என் பேர் பாலமுருகன். ஆக்சுவலாக நான் கொடைக்கானலில் வந்துட்டு செவன் ஜி ஹாலிடேஸ்னு சொல்லிட்டு ஒரு டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். கொடைக்கானலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் ப பார்க்கலாம். அதில் லோக்கல் சைட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு இடம் நாங்கள் வந்து கவர் பண்ணி கொடுப்போம். மெயின் மெயின் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா குணா கேவ், ஒரு சர்ச்சு, ஒரு அப்பர் லேக் வியூ, அப்புறம் pine tree forest, Moir point, இந்த குணா கேவ், பில்லர் ராக்ஸ், அப்புறம் சூசைட் பாயிண்ட். ஓல்டு நேம் பார்த்தீங்கன்னா சூசைட் பாயிண்ட்டு. இப்போ நாங்கள் பேரை மாற்றி வச்சுருக்காங்க. காரணம் அந்த சூசைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் தெரிஞ்சு போய் நிறையா பேர் தப்பான முடிவு எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ க்ரீன் வேலி வியூ, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் பாயிண்ட்டு ஒரு பன்னெண்டு பாயிண்ட் நாங்கள் வந்து கவர் பண்ணி கொடுப்போம். அப்புறம் ஃபாரஸ்ட் டூர், ஃபாரஸ்ட் டூர் எடுத்துட்டிங்கன்னா ஒரு செவன் பாயிண்ட் கவர் பண்ணி கொடுப்போம். அது ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி உள்ளே போகணும். One day before forest permission கொடுக்க கிடைக்கும் நம்மளுக்கு. அதில் ஒரு சைலண்ட் வேலி அப் பார்த்தீங்கன்னா பேரிஜம் லேக் வியூ, தொப்பி தூக்கும் பாறை, தொப்பியெல்லாம் கீழே போட்டால் மேலே பறந்து வரும் அந்த மாதிரி. அப்புறம் ஒரு மெயின் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மெமரிலாஸ் ஃபா ஃபாரஸ்ட்டு, அப்புறம் பேரிஜம் லேக் வந்து கேரளா டு தமிழ்நாடு பார்டர் பக்கத்தில் இருக்கும், அந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். அப்புறம் வில்லேஜ் டூர் அப்படி எடுத்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வில்லேஜ் கவர் பண்ணி கொடுப்போம். Poombarai village plus Mannamanur. Poombarai village போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபாரஸ்ட் ரோடு வியூ, அப்புறம் ஒரு ஃபைன் ட்ரீ ஃபாரஸ்ட்டு, அப்புறம் அந்த வில்லேஜோட பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வியூ, அப்புறம் பழனி ஹில் வியூ, அப்புறம் மன்னமனூர் கூப்பிட்டு போவோம். மன்னமனூரை பார்த்தீங்கன்னா சீ ஃபார்ம், ரேபிட் ஃபார்ம் இருக்கும். ரேபிட் ஃபார்ம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்ந்ததும். மன்னமனூர் லேக் பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிங் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு சம் அந்த ஹயாக்கிங் ஜிப்லைன் கூட அங்கே இருக்குது. இந்த மாதிரி ஒரு three type of tour package நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
டுவெல் பேக்கேஜஸ் செய்கிறீங்க.
ஆ
இப்போ யாராவது உங்கள்கிட்ட இண்டிவிஜுவல் பேக்கேஜ் அப்படி கேட்டால் கொடுக்குறீங்களா? ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு போயிட்டு நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ அதுவும் பண்ணி ஆ அதுவும் பண்ணி கொடுப்போம் சார். அது ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ட்ரிப் இருக்குது. அப்படியே மெயின் மெயின் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கூகுளில் சர்ச் பண்ணிட்டு வருவாங்களே அந்த மாதிரி பாயிண்ட்டும் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம் எல்லாத்துக்குமே.
ஆமாம். ம் ஆஹா. இங்கே ஃபேமஸான வந்து இந்த குணா கேவ் இருக்குது.
ஆ அது குணா கேவ் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு நேம் வந்துட்டு டெவில்ஸ் கிச்சன்.
குணா கேவை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன், என்ன குணா கேவ்னு சொல்லி.
அது எயிட்டீன் டுவெண்ட்டி ஒனில் இஎஸ் வார்டு அப்படின்னு சொல்ல ஒரு பிரிட்டிஷ்கார் வந்துட்டு கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குணா பேர் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா கமலஹாசன் இருக்கார்ல, அவருடைய மூவி பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி த்ரீல வந்துட்டு ஷூட் பண்ணாங்க. அதனால் அவருடைய பேரை அந்த மூவி எடுத்தனால வந்து பார்த்தீங்கன்னா குணா கேவாக மாறிடுச்சு சார்.
குணா வந்து கொஞ்சம் ஃபேமஸான, நிறைய தமிழ் சினிமாவில எல்லாம் வந்து ஷூட்டிங் செஞ்சுருந்தாங்க. அந்த கமல்ஹாசன் ஷூட்டிங்கில் அதெல்லாம் ஃபேமஸாக.
ஆமாம். ஆ.